என்னுடைய நண்பன் பாரதியின் மகனான மனோஜ்குமார் அவன் மறைந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனேன். என்ன சொல்வதென்றே எனக்கு வார்த்தை வரவில்லை. இப்படி ஒரு சோகம் பாரதிக்கு நிகழ்ந்திருக்க வேண்டாம் என்று தோன்றினாலும் நிகழ்வதை நம்மால் தடுக்க முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று காலம் விதித்திருக்கின்ற காரணத்தால் மனோஜின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
பேரதிர்ச்சியான ஒரு தகவல் என்னன்னா, நிறைய நாட்கள் நிறைய சேர்ந்து நாங்கள் பயணிச்சிருக்கோம். நிறைய படங்கள், நிறைய டிஸ்கஷன், நிறைய லொக்கேஷன்ஸ் சொல்லிட்டு நாங்கள் ஒரே வீட்டில் ஒரே டேபிளில் உட்காந்து நிறைய சாப்பிட்ருக்கோம். ஆனால் நம் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ப முடியாத ஒரு தகவலாக இருக்கு. ஏன்னா ரொம்ப இது இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரில. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வெளியிலேருந்து வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு தான் அவர் வந்து ஒரு டைரக்டர் பையன் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பார்ப்போம். ஆனால் பழகி பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி அவர் அவ்வளோ அன்பாகவும் அவ்வளோ நேசமாகவும் இருக்கக்கூடியவர். யாருக்காவது ஏதாச்சும் ஒண்ணுன்னா அடுத்த நிமிஷம் பதட்டத்துல பதறி போய் ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஒரு மனிதர், ஒரு யதார்த்தமான மனிதர். அதாவது சினிமாக்குள்ள இருந்துட்டு ரியலா நடிக்க தெரியாத ஒரு மனிதர், ஒரு மாதிரி ஒப்பனை இல்லாம பேசக்கூடியவர். ஆஹ் என் கூட என் கூட இருந்த நாட்களும், நாங்க ஒன்னா பழகுன நாட்களும், நிறைய இடங்களுக்கு நாங்கள் பயணித்த நாட்களும், ஒன்றாக உணவருந்தி ஒன்றாக உறங்கி ஒன்றாக எழுந்த அந்த காலகட்டங்கிறது என்னைக்கும் பசுமரத்தாணி போல ஆஹ் ஒரு மறக்க முடியாத ஒரு சூழலை நினைவுபடுத்துகிறது. இந்த அதிர்ச்சி இன்னும் எப்படி அடுத்த கட்டத்துக்கு நாங்களே நகர போறோம்னு அப்படி தெரியல. அந்த ஒரு பேர் அதிர்ச்சியில தான் இருக்கும். அதுவும் செல்லமா இயக்குனர்னு சொல்லாவே இன்னைக்கு ஐயா பாரதி ராஜாவை தான் நினைக்கிறோம். அவரோட பையங்கிறது வந்து ஒரு பக்கம் அடையாளம் இருந்தாலும், ஆஹ் எப்படி பாரதி ராஜாவை நேசிக்கக்கூடிய தமிழ் திரையுலக கலைஞர்களும் ஆஹ் தொழில்நுட்ப கலைஞர்களும் ரசிகர்களும் மனோஜை வந்து தான் வீட்டுக்கு தான் பார்ப்பாங்க. நம்ம நம்ம டைரக்டரோட பையன், நம்ம டைரக்டரோட பையன், ஆஹ் நம்ம முன்னவர்களுடைய பையன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் செல்ல பிள்ளையா தான் அவர் கொண்டாடப்பட்டாரு.
ஆனா இப்படி ஒரு சூழல் வந்து இப்படி நிற்கும் போது இந்த துயரத்திலிருந்து திரையுலகம் எப்படி மீள போகுது, என்னை போல சக நண்பர்களும் சகோதரர்களும் எப்படி மீள போறாங்கன்னு தெரியல. எல்லாத்தையும் மீறி ஐயா பாரதி ராஜாவுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியல. ஆஹ் எதையும் முழுசா பகிர்ந்து கொள்கிற மனநிலை கூட இப்ப இல்லாத ஒரு சூழல்ல தான் இருக்கு. எனவே இயற்கை வந்து இப்படி ஒரு பேரதிர்ச்சியை கொடுக்கணும் யாருமே நம்பல. ஆஹ் நம்ப முடியாத ஒரு சூழல்ல தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இருந்துகிட்டு இருக்கேன்.